السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வகுப்பில் நம்ம வந்து கடந்த வகுப்புகளில் என்ன பார்த்தோம் தெரியுமா? என்ன பார்க்க போகிறோம்
சலாத் சலாத்.
இன்ஷா அல்லாஹ்? தொழுகை, தொழுகையினுடைய ருக்குன்கள் நம்ம பார்த்தோம். அந்த சகோதரர்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்துருந்தாலும் விளங்கியிருக்கும். தொழுகையினுடைய ருக்குன், அதாவது முதல் நிலை கடமைகள். ருக்குன்னா நம்ம என்ன பார்த்தோம்?
வாஜிப்.
ருக்குன்னு சொன்னால் மறக்க முடியாது, வேண்டும்னு விட முடியாது, அதுக்கு சஜிதா சகுவும் கிடையாது.
மரம் கிடையாது.
அப்படி சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். அது பேர் ருக்குன் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டாய கடமைகள், கண்டிப்பாக முதல் தர கடமைகள். சரியா? ரெண்டாவதாக வந்து நம்ம என்ன என்ன பார்த்தோம்னா வாஜிபாத்துகள், இரண்டாம் தர கடமைகள். அதை நம்ம விட்டோம்னா சஜிதா சவு இருக்குது, அப்படிதானே?
சஜ்தா.
அதை பார்த்தோம். மூன்றாவதாக வந்து நம்ம வந்து சுனன்கள், முஸ்தஹப்பு, அது விரும்பத்தக்கது, தொழுகையில் விரும்பத்தக்க செயல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
சுரன்.
இப்போ நான்காவதாக வந்து நம்ம வந்து தொழுகை சம்பந்தமான ஒரு தகவல்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது தொழுகை என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று, தலையாய கடமை, மிக முக்கியமான ஒரு கடமை. மறுமை நாள் அல்லாஹ் தஆலா வந்து ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்னதுதான்? தொழுகையை பற்றி தான் அல்லாஹ் கேட்பான். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழுகையை பற்றியான தகவல்களை தான் நம்ம என்ன செய்கிறோம், தொழுகைக்கு அடிப்படையாக என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், தொழுகையை பாத்திலாக்குகின்ற, முபத்திலாத்து ஸலாத்துன்னு சொல்லுவாங்க. அது தொழுகையை பாத்திலாக்குகின்ற, தொழுகையை வீணாக்குகின்ற அல்லது தொழுகை இல்லாமல் ஆக்குகின்ற சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கஷ்டப்பட்டு தான் தொழுகிறோம். ஆனால் அந்த தொழுகை சில நேரங்களில் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ என்னென்ன காரியங்கள் வந்து தொழுகையை வந்து பாத்திலாக்கக்கூடிய காரியங்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். சரியா? இதில் ரெண்டு அடிப்படையான விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறணும். ஒன்று என்னன்னு சொன்னால், தொழுகையில் எதெல்லாம் ஹராமோ அதையெல்லாம் செய்கிறது. தொழுகையில் எதையெல்லாம் தடுக்கப்பட்டதோ அந்த காரியங்களை செஞ்சாலும் தொழுகை என்ன ஆயிரும்?
பாத்தில்.
பாத்திலாயிரும். ரெண்டாவது, தொழுகையில் எதை எதெல்லாம் செய்யணுமோ, கட்டாய கடமையோ அதை செய்யாமல் இருக்கிறதுனாலையும் தொழுகை பாத்திலாயிரும்.
செய்யாட்டா.
ரைட்டா? இப்போ ரெண்டு, இது ரெண்டு அடிப்படை விஷயங்கள். தொழுகையில் எதையெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சால் தொழுகை
பாத்தில்.
இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது, அது வீணாயிரும். ரெண்டாவது, தொழுகையில் செய்ய வேண்டிய கட்டாய கடமைகளை செய்யாமல் விட்டாலும் தொழுகை பாத்திலாயிரும். இப்போ முதல்ல வந்து தொழுகையில் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒன்று என்னன்னு சொன்னால், சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது. இந்த ரெண்டு காரியங்களும் தொழுகை என்ன பண்ணிடும்?
பாத்தில்.
பாத்திலாகிடும். தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து தண்ணி குடிச்சிடுறாரு, ஒருத்தர் வந்து சாப்பிட்றாரு, பாக்கெட்டில் ஒரு கடலை மிட்டாயை விட்டு எடுத்து வாயில் போட்டார், சரியா? ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, எடுத்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டாரு, கீழே பாட்டில் வச்சுருக்கிறார். அதாவது ஒட்டுமொத்த யோகபித்த உலமாக்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், மறந்து ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, சாப்பிட்டுட்டாரு, குடிச்சிட்டாருன்னா தொழுகை என்ன செய்யாது, பாத்தில் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு தெரியலை, அந்த தொழுகையில் வந்து தண்ணி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியலை, ஒருத்தருக்கு தெரியாமல் செஞ்சிட்டாரு, மறந்து ஏதோ ஒரு பழக்க தோஷத்தில் எடுத்து சாப்பிட்டுட்டாரு அல்லது தண்ணி குடிச்சிட்டாருன்னு சொன்னால் என்ன செய்யாது, தொழுகை பாத்தில் ஆகாது.
பாத்திலா.
ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், சட்டத்திட்டங்கள்லாம் தெரிஞ்சிருக்குது. தெரிந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு, சாப்பிட்றாரு. இது தொழுகையில் தடை செய்யப்பட்ட ஒன்று, சரியா? தொழுகையில் வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது. அதனால் நம்ம தொழுகையில் நம்ம தண்ணி குடித்தாலோ சாப்பிட்டாலோ தொழுகை பாத்தில் ஆகிவிடும், சரியா? மீண்டும் நம்ம என்ன செய்யணும், தொழுகணும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது வந்து தொழுதுகிட்டு இருக்கும்போது பேசுகிறது, தொழுகையில் வேணுமென்னே பேசுகிறது.
பேச.
தொழுகையில் நம்ம பேசுவதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்ய முடியும். என்ன சொல்லுங்கள் பார்ப்போம்?
ஓதுறது.
அது வந்து இமாம் ஓதுவார், ஆமீன்னு சொல்லுவோம்.
தப்பு.
இன்னொன்று, இமாம் தவறு விட்டால் ஒன்று ஆமீன்னு சொல்கிறத எடுத்துக்கிறலாம், அது பேசுகிறதுல அடங்காது.
மாமி. எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க,
இன்னொன்று, இமாம் தவறு விட்டார்னா நம்ம வந்து பின்னாடி வந்து அது குர்ஆன் வசனத்தை ஒரு தவறு விட்டார்னா எடுத்து கொடுக்கறது, அல்லது அவர் மறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னால் சுபஹான் அல்லாஹ் என்று சொல்கிறது.
எடுத்து விடுங்க.
இதை தாண்டி தொழுகையில் என்ன செய்யக்கூடாது,
பேச.
பேசக்கூடாது.
பேசக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் முஆவியா அப்படின்னு ஒரு நபித்தோழர் உண்டு. அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி சொன்னால், தொழுகையில் நிற்கிறார். புதுசாக இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சகோதரர், அவர் ஒரு நபித்தோழர். சகாபாக்கெல்லாம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க, ரசூல்லா தொழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் வந்து தும்மிட்டார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா தொழுகையில் இரகமுக்கல்லான்ட்டார். அப்போ சகாபாக்கெல்லாம் அப்படி ஒரு முறைச்சி பார்க்குறாங்க இவரை. இவர் தொழுகையில் பேசுகிறார், என்னங்க ஏங்க என்ன முறைக்கிறீங்க, நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்ட்டு தொழுகையில். அப்போ மக்கள்லாம் தொடையில் தட்டிக்கிறாங்க, இவர் இவர் அமைதிப்படுத்துறதுக்காக வேண்டி, அது கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தொடையில் என்ன செய்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. அப்போ தொழுது முடித்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் சொல்றார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஒரு தலை சிறந்த ஆசிரியரை நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்ததில்லை, இதுக்கு பின்னாடியும் பார்த்ததில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை திட்டலை, என்னை கண்டிக்கலை, என்னை அடிக்கவும் இல்லை. அழகான முறையில் கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சொன்னாங்க, தொழுகை என்பது அது என்னன்னு சொல்லி சொன்னால், இன்ன ஹாதிஹி ஸலாத்த லா யஸ்லுஹு ஃபீஹா ஷையும் மின் கலாமின் நாஸ் இன்னமா ஹிய தஸ்பீஹ் வ தக்பீர் வ கிராத்துல் குர்ஆன். தொழுகையில் வந்து பேசுவது கூடாது. தொழுகையில் நீங்கள் சாதாரணமாக வந்து பேசுகிறீங்களா இல்லையா, அந்த மாதிரியான பேச்சுகள் தொழுகையில் கூடாது.
பேசுவது கூட கூட
தொழுகை என்பது என்னன்னு சொல்லி சொன்னால், அதில் வந்து ஒன்று தஸ்பீஹ், தஸ்பீஹ் பண்ண சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்கிறது இருக்குது, தக்பீர் இருக்கிறது, கிராத்துல் குர்ஆன், இதுதான் தொழுகை என்பது. இதை தாண்டி தொழுகையில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. சாதாரணமாக நீங்கள் பேசுகிற மாதிரி தொழுகையில் பேசக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு செய்தி. அதே மாதிரி சகாபாக்கள் சொல்கிறாங்க, ஆரம்ப கட்டத்தில் குன்னா நத்தக்கல்லமு ஃபிஸ்ஸலா யுகல்லிமு ரஜுலு மின்னா சாஹிபஹு வஹுவா இலா ஜம்பிஹி ஃபிஸ்ஸலா. எங்களில் ஒருத்தர் தொழுகைக்கு தக்பீர் கட்டின உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்கிட்ட பேசிக்கிடுவோம் நாங்கள். ஒருத்தர் எப்படி நல்லா இருக்கீங்களா இப்படி எப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க பேசிக்கிடுவாங்க. இப்படி நடைமுறையில் இருந்துச்சு, தொழுகையில் பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா வந்து திருமறை குர்ஆனில் ரெண்டில் வந்து இரநூற்றி முப்பத்தி எட்டாவது வசனம். இந்த வசனம் இறங்குற வரைக்கும் நாங்கள் தொழுகையில் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன சொல்கிறோன்னா, அல்லாஹ் தஆலா வந்து ஹாஃபிலு அல சொலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். தொழுகைகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், குறிப்பாக நடுத்தொழுகையை பேணிக்கிறீங்க. வகூமு லில்லாஹி கானிதீன், தொழுகையில் நீங்கள் நின்னீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு க கட்டுப்பட்டவர்களாக, அடிபணிந்தவர்களாக, உள்ளச்சத்தோடு நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையில் நில்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குற வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம். எப்போ இந்த வசனம் இறக்கப்பட்டுச்சோ அன்றைக்கி நாங்கள் பேசுனதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னு சொல்லி சஹாபாக்கள் சொல்கிறாங்க. சரியா? அப்போ தொழுகையில் வந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது.
பேசுவது
பேசுனா தொழுகை பாத்திலாயிரும். இது ரெண்டாவது செய்தி. மூணாவது என்னன்னு சொன்னால், தொழுகையில் வந்து சில அதிகமான அசைவுகள் இருக்கக்கூடாது. அதிகமான அசைவுகள் அப்படின்னா என்ன? இப்போ உதாரணத்துக்கு திரும்பி பார்க்கறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து சின்ன சின்ன அசைவுகள் கூடும் நமக்கு. இப்போ தொழுகையில் வந்து தும்மல் வருது அல்லது சளி வருது, அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க நமக்கு.
அந்த பள்ளிவாசலில் துப்புறது கூடாது, கிபிலாவை நோக்கி துப்பி வச்சுருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் பள்ளிவாசலில் கிபிலாவை நோக்கி துப்பி வச்சுருக்கிறாங்க. அப்போ அதை பற்றி ரசூலுல்லாஹி எச்சரிக்கை பண்ணுறாங்க, பள்ளிவாசலில் துப்பக்கூடாது. அல் புசாக்கு ஃபில் மஸ்ஜிதி ஹதியா, பள்ளிவாசலில் துப்புறது தடை, தவறு. அதுக்கு பரிகாரம் என்னன்னா அதை எடுத்து என்ன செய்யறது, மூடி போடுறது. பள்ளிவாசல் அந்த கால அந்த காலகட்டத்தில் ரசூலா காலகட்டத்தில் மண்ணால் தான் இருந்துச்சு, மண்ணு தான், மண் தரை தான். அப்போ துப்பக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தொழுதுட்டு இருக்கும் பொழுது இடது புறத்தில் அவங்களுடைய காலுக்கு கீழே என்ன செய்யுங்க, துப்புங்க, அதை மூடிடுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. இப்போ சளி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ரசூலா வந்து எல்லோரும் நே சேர்ந்து நிற்கிறாங்க, தொழுதுகிட்டு இருக்கிறோம். சளி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கும் போது ரசூலுல்லா அந்த கர்ச்சிப் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு என்ன செய்கிறாங்க, தொழுதுகிட்டு இருக்கும்போதே அந்த சளியை வர்ற மாதிரி செஞ்சு காமிக்கிறாங்க. அந்த சளியை அப்படி கர்ச்சிப்புக்குள்ளே வச்சுட்டு பைக்குட்டுக்குள்ளே வச்ச மாதிரி ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான சில தேவையான அசைவுகள்னு சொல்லி இருக்குது.
ம்.
இப்போ வந்து ரொம்ப இப்போ கொசு கடிச்சிக்கிட்டே இருக்குது, அப்படியெல்லாம் நிற்கணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், தேவைப்படுகின்ற நேரங்களில் வந்து சில அசைவுகளை கடைபிடிச்சிக்கிறலாம். ஆனால் தேவையில்லாத அசைவுகள்னு சொல்லி நிறைய உண்டு. இந்த உதாரணத்துக்கு வந்து திரும்பி பார்க்க அதிகமான அசைவுகள் சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
சட்டை.
தக்பீரை கட்டிக்கிட்டு என்ன செய்கிறது, சட்டையை இப்படி இப்படி இழுத்து இழுத்து விட்றது, அப்புறம் அந்த தலைமுடியை இப்படி இப்படி என்ன செய்கிறது பண்ணுறது, இப்படி இப்படி பண்ணிக்கிறது, தாடியை வந்து என்ன செய்கிறது இப்படி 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 பண்ணுறது, இது மாதிரியான அதிகமான அசைவுகளை வந்து நம்ம என்ன செய்யறோம்னா தொழுகையில் வந்து பார்க்குறோம். நடக்குதா இல்லையா? நம்ம நம்ம வந்து தொழுகையில் பார்க்கலாம், பள்ளிவாசல்களில் வந்து நிறைய பள்ளிவாசலில் என்ன செய்யலாம் பார்க்கலாம். இந்த மாதிரி அதிகமான அசைவுகள் வந்து இப்போ ருக்குவில் போனால் திரும்பி பார்க்குறவங்களாம் உண்டு. நின்றுக்கிட்டு இருக்கும்பொழுது என்ன செய்வாங்க, சைடில் அப்படி இப்படிலாம் என்ன செய்வாங்க பார்ப்பாங்க. இது அடிக்கடி நடக்கும், கண்டினியூவாக அதை வந்து என்ன செய்வாங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரியான அதிகமான அசைவுகள் வந்து என்னென்னா கூடாது, சரியா? இது வந்து தொழுகை என்ன செஞ்சிடும், பாத்திலாக்கி விடும். எத்தனை சொல்லியிருக்கோம்? மூணு விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அப்புறம் வந்து தொழுகையில் வந்து சிரிக்கிறது கூடுமா? தொழுகையில் சிரிக்கக்கூடாது. சாதாரணமாக இப்போ வந்து நம்ம வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஏதாவது காமெடி பண்ணுவோம், சிரிப்போம். தொழுதுகிட்டு இருக்கும்பொழுது என்ன செய்யக்கூடாது, சிரிக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து அதான் தொழுகையில் வந்து என்னென்ன என்ன கூடாது, சிரிக்கிறது கூடாது.
சிரிக்கிறது.
தொழுகையில் சிரிக்கிறது வந்து தொழுகையை என்ன செஞ்சிடும், நம்ம பாத்திலாக்கிடும், சரியா?
வார்த்தை.
இது நான்காவது ஒரு செய்தி. சில உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பான்மையான உலமாக்கள் தபஸ்ஸும், தபஸ்ஸும்னா புன்முறுவல், புன்முறுவல் இருக்கு இல்லையா, புன் சிரிப்பு வேற, சிரிக்கிறது வேற, சரியா?
ம்.
சிரிப்பு வேற, புன் சிரிப்பு வேற. புன்முறுவல் என்பது சத்தம் வராது, சிரிப்பில் சத்தம் வரும்.
சத்தம்.
அப்போ புன்முறுவல் என்பது வந்து பிரச்சனை இல்லை தொழுகையில். இப்போ வந்து சில நேரங்களில் வந்து சில விஷயங்கள் நினச்சி பார்ப்பாங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், ஒரு சிரிப்பு வரும். சத்தம் போட்டு சிரிக்கிறது கூடாது, அது தொழுகையை பாத்திலாக்கிரும். புன்முறுவல் என்பது கூடும், பிரச்சனை இல்லைங்கிறாங்க. தொழுகையில் நீங்கள் புன் சிரிப்பு பண்ணுறீங்க, அது வந்து என்னது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ தொழுகையில் அழுகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல,
ம்.
அது வந்து தொழுகையில் வந்து எப் எதனால் அழுகுறோம்னா, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாவே சொல்கிறான், அவங்க வந்து குர்ஆன் வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள், அழுவார்கள், சஜிதா செய்வார்கள் அப்படிலாம் அல்லா தஆலா சொல்கிறான்.
அழுவா.
அதே மாதிரி ரசூலுல்லாஹ் தொழுதுகிட்டு இருக்கும்போது நினைச்சிருக்கிறாங்க, அழுதுருக்கிறாங்க, அது தவறு கிடையாது. ஆனால் சிரிக்கிறது என்பது தொழுகையை பாத்திலாக்கிடும். சரியா? இப்போ நான்கு விஷயங்கள் தொழுகையை, இந்த நான்குக்குள்ளே பெரும்பான்மையான விஷயங்கள் வந்துடும். இந்த நான்கு விஷயங்கள் தொழுகையை பாத்திலாக்கிடும். இது என்னென்னா தடை செய்யப்பட்டது, தொழுகையில் தடை செய்யப்பட்டது. சாப்பிட்றது குடிக்கிறது மற்ற நேரங்களும் செய்ய வேண்டியது தான், சிரிக்கிறதுலாம் கூடும் தான், இதுதான் அதிகமான அசைவுகள் மற்ற நேரங்கள்லாம் கூடும். ஆனால் தொழுகை தக்பீரை கட்டிட்டான்னு சொன்னால் இந்த காரியங்கள் எல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கு. அப்போ ஹராமான காரியங்களை செய்வதன் மூலமாக தொழுகை வீணாயிரும். இது ஒரு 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 விஷயம். ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னால், எதெல்லாம் வாஜிபோ கட்டாய கடமையோ அந்த கட்டாய கடமைகளை விடுவதன் மூலமாகவும் தொழுகை நெஞ்சிரும், பாத்திலாயிரும்.
பாத்தில்.
இப்போ வந்து முதல் தர கடமைகள் படித்தோம் இல்லையா, அது எத்தனை படித்தோம் ஞாபகம் இருக்கா?
பதினொன்று.
பதினாலு.
எட்டா பத்தா பதினாலா?
பதினாலு.
பதினாலு.
பதினாலு படித்தோம். அதில் இதாக ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
முதல்
தக் எளிமையாக எழும்பி நிற்கிறது, தக்பீர் கட்டுறது,
தக்பீர் தஹ்ரீமா, அப்படிதானே?
தக்
தக்பீர் தஹ்ரீமா, சூரத்துல் ஃபாத்திஹா,
ஃபாத்தியா.
ஃபாத்திஹா, ருக்கு,
ருக்கு,
ருக்கு.
ருக்குலேருந்து
சஜ்தா,
அத்தஹியாத்து.
அத்தஹியாத்தில் உட்கார்றது, கடைசி இது தஹஜ்ஜுதில் உட்கார்றது, இது
இல்லை, அது இடையில எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கோமா ரெண்டு அமைதி.
அமைதியான.
எல்லாவற்றையும் கரெக்டாக என்ன செய்கிறது, பண்ணுறது.
நிலைய.
இது முதல் தர கடமைகள்லாம் நம்ம பார்த்தோம், அப்படிதானே? இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா ஒருத்தர் ஓதலை, இது செய்ய வேண்டிய கட்டாய கடமை. தக்பீர் தஹ்ரீமா இல்லை, சரியா? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதலை, ருக்கு பண்ணலை, ஒருத்தர் சஜிதா பண்ணலை. அப்போ செய்ய வேண்டிய கட்டாய கடமைகளை ஒருத்தர் என்ன செய்கிறாரு, செய்யாமல் விட்டுட்டார் அப்படின்னா தொழுகை பாத்திலாயிரும்.
விட்டுட்டு. பாத்தில்.
சரியா? அப்போ வந்து அது வந்து ருக்குனாக இருந்தாலும் சரி, வாஜிபாக இருந்தாலும் சரி, ருக்குனில் ஏதாவது ஒரு ருக்குனை விட்டாலோ வாஜிபில் ஏதாவது ஒரு வாஜிபை விட்டாலோ அவருடைய தொழுகையை நெஞ்சிரும், பாத்திலாயிரும் சொல்லி நம்ம பார்க்குறோம்.
பாத்தில்.
அதே நேரத்தில் வந்து அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு மனிதர் வந்து தொழ வராரு, ஒரு ஒரு புறநகர்வாசி தொழுதுட்டு ரசூலா கிட்ட சலான் சொல்கிறாரு. அப்புறம் ரசூலா சொன்னா பதில் சொல்லிட்டு, நீ போப்பா, இர்ஜி ஃபசல்லி ஃபைன்னக லம் துசல்லி, நீ என்ன செய், போய் திருப்பி தொழு, நீ தொழலை அப்படிங்கிறாங்க. அவர் திருப்பி வந்து தொழுதுட்டு வந்து திருப்பி ரசூலா கிட்ட வந்துடனோடனே திரும்பி நீ ஒழுங்காக தொழலை, திருப்பி போய் தொழுங்கிறாங்க. மூணாவது தடவையும் வந்து தொழுதுட்டு வராரு, வந்து சலான் சொல்லிட்டு. அப்புறம் ரசூலா அப்பவும் என்ன சொன்னாங்க, ஒழுங்காக தொழலை. அவர் சொன்னார், யாரை சொல்ல இதை தவிர எனக்கு இப்படி தான் தொழ தெரியும். அப்போ என்னன்னா அவர் வந்து தொழுகையினுடைய வாஜிபுகள்லையோ ருக்குன்லையோ ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டார், சரியாக தொழலை போல தெரியுது. அதனால தான் ரசூலா என்ன பண்ணுறாங்க, திருப்பி போய் தொழுதுட்டு வர சொன்னாங்க.
திருப்பி.
அப்போ வந்து தொழுகையினுடைய ருக்குன்கள் ருக்குன்கள் ஏதாவது ஒரு ருக்குனையோ வாஜிபுகள் ஏதாவது ஒரு வாஜிபையோ விட்டுட்டான்னு சொல்லி சொன்னால் தொழுகை பாத்திலாயிரும். அதே மாதிரி இன்னும் தொழுகையினுடைய நிபந்தனைகள் ஒன்று இருக்குது. தொழுகை அதாவது தொழுகிறதுக்கு முன்னாடி சில ரூல்ஸ் இருக்குது, சில ஷரத்து இருக்குது. அதை பார்த்தோமா நம்ம?
இல்லை.
ஷரத்து நிபந்தனை பார்க்கல. இப்போ தொழுகையினுடைய நிபந்தனைகளில் ஒன்று என்ன தெரியுமா?
இது
அது ஃபஸ்ட்டு நிபந்தனை வந்து அவர் முஸ்லீமாக இருக்கணும். இப்போ காஃபிர் ஒருத்தர் வந்து தொழுதுட்டு போட்டால் அவர், ஆனால் அது அதுக்கான கூலி எல்லாம் கொடுப்பானா? அவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்படிதானே? அப்போ முஸ்லீமாக இருக்கணும், இஸ்லாத்தில் இருக்கணும். அவர் முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஏற்றுக்கொள்.
ஒன்று. ரெண்டாவது
நேரம் வரணும்.
நேரம். இது ரெண்டாவது என்ன சொல்லிச்சுன்னா, அவர் வந்து புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும், புத்தி உள்ளவராக இருக்கணும். புத்தி அவர்கிட்ட இல்லை, புத்தி சுவாதீனம் இல்லாதவராக இருக்கிறார், மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருக்கிறார். அப்போது அவருடைய தொழுகையும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. சின்ன பசங்க பருவ வயதை அடையாதவர்களாக இருக்கிறாங்க, அப்போ அவங்களுடைய தொழுகை என்ன இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படாது.
ஏற்றுக்கொள்ளணும்.
ஏன்னா அவங்கள தொலை வச்சதற்கான கூலி யாருக்கு கிடைக்கும்?
ஆப்பம்மா.
பாப்பா அம்மா கிடைக்கும், சரியா? பெற்றோர்கள் கிடைக்கும். இப்போ வந்து ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, மூன்று பேர்களை விட்டும் எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன. மூணு பேர் யார்? தூங்கிக்கிட்டு இருக்கிறவன் முழிக்கிற வரைக்கும். இப்போ தூக்கத்தில் வந்து தவறான வார்த்தைகளை பேசிட்டார், கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டார், அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா? தூக்கத்தில் தூக்கத்தில் உளறிட்டு இருப்பாங்கல்ல, உளரும் போது அதில் ஏதாவது ஒரு அசிங்கமான வார்த்தையெல்லாம் பேசி விட்டார்.
ஆ.
முழிச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் தவறான வார்த்தைகள் பேசினார்னா கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான்? குற்றம் பிடிப்பான், அதுக்கு தண்டனை உண்டு. அது தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பேசிட்டார், தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது சில காரியங்களை பண்ணிட்டார், கூடாத காரியங்களை செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கணுமே, அப்போ அது வந்து அவருக்கு குற்றம் கிடையாது. அதே மாதிரி வந்து புத்தி சுவாதீனம் இல்லை இல்லாதவர், மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவர் மனநலம் தெளிகிற, அதாவது மனநலம் பாதிப்பெல்லாம் முடிஞ்சு தெளிவாகிற வரைக்கும் அவர் செய்கின்ற இந்த காரியத்துக்கு என்ன இல்லை, குற்றம் பிடிக்கப்பட மாட்டார். அதே மாதிரி தான் சிறுவர், அதாவது சிறுவர்கள் பருவ வயதை அடையும் வரை, சரியா? அவர்களுடைய கெட்ட காரியங்களும் சரி நல்ல காரியங்களும் சரி, கெட்டதுக்கு எதுக்குமே அல்லாஹ் என்ன செய்வான், குற்றம் பிடிக்க மாட்டான். அப்போ அது வந்து தொழுகையினுடைய நிபந்தனைகளில் அது ஒன்று, மூணாவது நிபந்தனை. நாலாவது என்ன சொன்னால் ஒது, கண்டிப்பாக என்ன செய்யணும்? ஒது செய்யணும். ஒது இல்லாமல் ஒருத்தர் தொழுகிறாரு, தொழுகை கிடையாது, தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகையை பரிபூர்ணமாக செய்யணும். அதே மாதிரி நேரம் வரணும். நேரம் இல்லாமல் தொழ முடியுமா? ஃபர்லு முன்பின் சுன்னத்தாக எடுத்துக்கிறோமே, நேரம் வராமல் தொழுகையை தொழ முடியாது. இப்போ ஃபஜ்ர் தொழுகை இருக்குது, ஃபஜ்ர் தொழுகையை தஹஜ்ஜுடைய நேரத்தை தொழுகிறாரு, நல்ல தூக்கமாக வருது, தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சிருக்கிறாரு. எந்திரிக்கும் பொழுது இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் இருக்குது சுபுவுக்கு வாங்க சொல்லுறது, ஃபஜ்ரை எப்பவுமே தொழுதுட்டு படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஜ்ரை தொழுதுட்டார் நேரத்துக்கு முன்னாடி. அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமானா அது பாத்திலான தொழுகை, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. புரிஞ்சா? அதே மாதிரி வந்து கிபிலாவை முன்னோக்குவது. கிபிலாவை முன்னோக்குறது எப்படின்னா, நம்ம வந்து கிபிலா நமக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, அந்த மாதிரியான சமயத்தில் நம்ம வந்து என்ன செய்யலாம், எந்த திசையை நோக்கி வேணாலும் தொழுதுக்கிறலாம். கிபிலா எங்கன்னு நமக்கு தெரியலை, கன் கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாது. அந்த மாதிரியான சமயத்தில் நம்ம என்ன செய்யலாம், கிபிலா எந்த எங்கே பக்கம் வேணாலும் தொழுதுக்கிறலாம். ஆனால் இதுதான் கிபிலான்னு நமக்கு தெரியுது. பள்ளிவாசலில் வந்து மே மேற்கு திசையை பார்த்து நம்ம தொழணும். ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, வடக்கு திசையை நோக்கியோ அல்லது தெற்கு திசையை நோக்கியோ தொழுதுகிட்டு இருக்கிறாரு. தெரியாமல் தொழுதா பிரச்சனை இல்லை. சில பேருக்கு தெரியாது, சில பள்ளிவாசல் வீடு மாதிரியே இருக்கும், பாயை வேறு மாதிரி போட்டிருப்பாங்க, புரிஞ்சா? அல்லது உள்பள்ளி வெளிப்பள்ளின்னு இருக்கும், வெளிப்பள்ளியில் பாய் இருக்காது. அப்போ அந்த உள்பள்ளியை கதவை பூட்டியிருப்பாங்க, வெளிப்பள்ளி இருக்கும். கிபிலா எங்கன்னு அவருக்கு தெரியாது, வேறு திசையை நோக்கி நம்ம பார்த்துருக்குறோம். பள்ளிவாசல்லையே சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா ஆப்போசிட் சைடில் என்ன செய்வாங்க, தொழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ டைரக்ஷன் மாறி தொழுவாங்க. அது தெரியாமல் தொழுவாங்க. தெரிஞ்சே ஒருத்தர் என்ன செய்கிறாரு, தொழுகிறாருன்னு சொன்னால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
சொல்கிறது பார்த்து
இது தொழுகையினுடைய நிபந்தனைகளில் சில நிப இந்த மாதிரியான நிபந்தனைகளில் ஏதாவது நிபந்தனை இல்லாட்டாலும் தொழுகை பாத்திலாயிரும்.
பார்த்து.
ஓகேவா? இதுதான் தொழுகையை பற்றியான, அதாவது தொழுகையை வீணடிக்கின்ற, இல்லாமலாக்குகின்ற தகவல்கள் எல்லாத்தையும் சுருக்கமாக நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? சில இதை வந்து நம்ம என்ன செய்வோம், தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யணும், இது தெரியாத மக்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு ஒன்று நம்ம நான் பெர்ஃபெக்டாக நடைமுறைப்படுத்தணும் என்பதற்காகத்தான் நம்ம கற்றுக்கிறோம். ரெண்டாவது தெரியாதவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்கணும் என்பதற்காக நம்ம கற்றுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ தொழுகையினுடைய அதாவது தொழுகையை பாத்திலாக்குகின்ற விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே.